எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C group two A இப்போ counselling போயிட்டுருக்கு. எந்த போஸ்ட் எடுக்கிறது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ டே ஃபைவ்ல. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த கட் ஆஃப் இந்த மார்க்கு வருமா வராதா அப்படின்ட்டு. அதுக்கு ஜென்ரலாக ஆல்மோஸ்ட் ப்ரிசைஸாக தான் இருக்குங்க இது நம்ம இப்போ போடுறது, எந்த rank வரைக்கும் கிடைக்கும் அப்படின்றது இப்போ நீங்கள் இது இதில் பார்த்தாவே தெரியும். அது எப்படி அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நாலு நாள் நடந்திருக்கு. இது வரைக்கும் ஆயிரத்தி அறநூறு பேரை கூப்பிட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு பேர் இந்த போஸ்ட் அப்படின்றத எடுத்திருக்காங்க. குரூப் டூ ஏல தொண்ணூற்றி ரெண்டு பேர் போஸ்ட் எடுக்காமல் போயிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா, பின்னாடி வரவங்க போஸ்ட் இல்லாதனால எடுக்காமல் போவாங்க. ஸோ இப்போ ஒரு பத்தாவது நாள் வராங்க அப்படின்னா அப்போ வந்து எம்பிசி பிசிக்கு இருக்கவே இருக்காது. அப்போ ஆயிரத்தி அறநூறு பேரை கூப்பிட்டாலும் அதில் நிறைய பேர் வரமாட்டாங்க, ஆப்சண்ட் ஆகிடுவாங்க. அதனால் வந்து இந்த வேக்கன்சி அப்படின்றது இனிமேல் நாள் ஆக ஆக இந்த வேக்கன்சிஸ் அப்படின்றது இன்னொரு ரெண்டு மூணு நாள் வந்து இதே லெவலில் இருக்கும். இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ மொத்தமாக ஐயாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சியில் ஆயிரத்தி ஐநூற்றி எட்டு வேக்கன்சி ஃபில் ஆயிருச்சு. அதாவது இது நான் என்ன சொல்கிறேன்னா, ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆயிருக்கு, எட்டோ பத்தோ தான் ஆயிருக்கு மொத்தமான வேக்கன்சியில். ஸோ அதை தவிர மற்றது எல்லாமே வந்து வேகமாக ஃபில் ஆகிட்டுருக்கு. இப்போ பிகாம் படித்து எடுக்கிறவங்களும் இந்த அசிஸ்டன்ட் போஸ்ட்டு இல்லை ரெவென்யூ அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், ரெஜிஸ்ட்ரேஷன், ஸோ இது மாதிரி எடுத்துகிட்ருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட் அது மாதிரி எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ பின்னாடி நாள் வர வர இந்த பிகாம் கிராஜுவேட் உள்ளே வர வர அவங்க அவங்க கேட்டகரியில் ஜேசியெல்லாம் நிறைய எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இதில் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாங்க. ஸோ கட் ஆஃப் என்ன வருது அப்படின்றது ஒரு பார்ட்டும், இப்போ டே ஃபைவ்ல எந்த போஸ்ட்டை அதிகமாக ப்ரிஃபர் பண்ணி எடுப்பாங்க அதில் ஜென்ரலான ஓவர்வியூ, சரிங்களா? ட்ரெண்டில் இருக்கக்கூடியது என்னென்னா இந்த போஸ்ட் எடுக்க போகிறவங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து மொத்த வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரியில் எழுநூற்றி ஒம்பது செவன் not nine, இங்கே பாருங்கள் செவன் not nine வந்து ஜென்ரல் கேட்டகரியில் இருக்குது. விமனுக்கு வந்து டூ எயிட்டி நைன் இருக்குது. இதில் ஃபில்டு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா four nought three filled, one seventy nine filled. So இப்போ வந்து ஜென்ரலில் ஒரு ஐம்பது சீட் இருக்குது, விமனில் ஒரு முப்பது சீட் இருக்குது அப்படின்னா, ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விமன் வந்து எடுக்க போகிறாங்கன்னா அவங்க ஜென்ரலில் எடுக்க மாட்டாங்க, விமனில் தான் எடுப்பாங்க. ஸோ அடுத்த ஒரு விமன் வராங்கன்னா அவங்களும் விமனில் தான் எடுப்பாங்க. ஒரு பாய் இருக்கான் அப்படின்னா அவன் ஜென்ரலில் எடுப்பான். அப்போ என்ன ஆகிடுது, இந்த விமன் வந்து சீக்கிரம் காலி ஆகிடுது.
ஏன்னா விமன் நிறையா இருக்கிறதுனால விமன் சீட் காலியாகிடுது. அதுக்கப்புறமா தான் ஜென்ரல் காலியாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட்டில் விமன் காலியாக இருக்கும், ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் விமன் காலியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் டே ஒனில் டே டூவில் விமன் ஃபுல்லாக காலியாக இருந்துச்சு. ஸோ அது மாதிரி இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ வந்து அவைலபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில் நானூற்றி பதினாறு சீட்டு தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ மொத்த சீட்டில் நானூற்றி பதினாறு சீட் தான் இப்போதைக்கு இருக்குது. அதே மாதிரி பிசி கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் ஜென்ரலுக்கு அறநூற்றி ஒன்பது ப்ளஸ் விமனுக்கு நானூற்றி அறுபத்தி நாலு. ஸோ அதில் ஃபில்டு வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது ஜென்ர அதாவது பிசி ஜென்ரல்லையும் அதே மாதிரி பிசி விமனில் நூற்றி அறுபத்தி ஆறும் ஃபில்டாக இருக்குது. அப்போ மீதி இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் அறநூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ இது இது வந்து பார்த்திங்கன்னா ஜேசிஏ இல்லாமல் இருக்கக்கூடிய வேகன்சி. ஜேசிஏவை நம்ம கன்சிடரே பண்ண வேண்டாம். சரிங்களா? அது only for BCom economics student மட்டும்தான். அதனால் அதை நம்ம விட்டுட்டே நம்ம பார்ப்போம். ஸோ இதே மாதிரி மற்ற கேட்டகரிக்கு நம்ம போடுறப்ப பிசிஎம்க்கு எண்பத்தி ஒன்பது வேக்கன்சி இருக்குது, எம்பிசிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று வேக்கன்சி இன்னும் காலி இருக்குது, எஸ்சிக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது, எஸ்டிக்கு இருபத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? எஸ்டியில் இன்னும் யாரும் எடுக்க ஆரம்பிக்கல. ஓகே, இது இது இல்லாமல் ஹெச்ஆர்என்சியில் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் ஒரு முப்பத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. பிசிஎம்க்கு கிடையாது. எம்பிசிக்கு இருபத்தி அஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஸோ நான் சும்மா நம்பராக சொல்லி போர் அடிக்கலை, நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஓகே, எஸ்சியில் எயிட்டீன் இருக்குது. ஓகே, இப்போ இந்த நானூற்றி அறுபத்தி நாலு இருக்குது இல்லைங்களா, இதில் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் எடுப்பாங்கன்னா அரௌண்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் பேர் எடுப்பாங்க, ஒரு நாற்பது சதவீதம் பேர் எடுப்பாங்க. மூன்றாவது நாள் வரைக்கும் எழுபது சதவீதம் பேர் வந்து இந்த ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறத பிசி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இனி வர வர என்ன ஆகிடும், பிசி எம்பிசி பெரிய வித்தியாசம் இருக்காது, மார்க் ஓரளவு ஒன்றா எடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு அறுபது சதவீதம் சீட்டுகள் இந்த நானூற்றி பதினாறில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி நைன் அந்த அளவுக்கு சீட்டை வந்து இவங்க எடுப்பாங்க அப்படின்றத கன்ஸ் கன்சிடர் பண்ணி நம்ம இங்கே வச்சுருக்குங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி பிசிஎம்மில் நான் ரொம்ப பர்சன்டேஜ் கம்மியாக தான் போட்டிருக்கேங்க. எம்பிசிக்கு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்டேஜ் போட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? தேர்ட்டி பர்சன்டேஜ். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு செவன் டு எயிட் பர்சன்டேஜ் உள்ளே வராங்க, டென் பர்சன்டேஜ் கூட வராங்க. ஸோ அப்போ ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த வேக்கன்சியும் அவைலபிள் வேக்கன்சியும் நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ அளவுக்கு ஆளுங்க எடுப்பாங்க அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இந்த ஃபோர் சிக்ஸ்டின்னு தான் எல்லாம் பிரிச்சிருக்காங்க. அப்போ ஒன்லி ஃபார்ட்டி, அடுத்த ஃபார்ட்டி rank இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியில் சீட் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரேங்க்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா ஓப்பன் கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், இல்லைன்னா வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி இப்போ பாருங்கள், டூ டுவெண்ட்டி நைன் ப்ளஸ் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நைன் டென்.
ஆல்ரெடி டே ஃபோர் வரைக்கும் ஃபில் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி ஆயிரத்தி அறநூறு rank அந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு rank வரைக்கும் ஆல்ரெடி ஃபில் ஆயிருச்சு. ஸோ இப்போ தொள்ளாயிரத்தி பத்து இந்த general category, B C women, B C general எல்லாத்தையும் சேர்த்து வர்றது நம்ம இதை கவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ இன்னும் எடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் டென். அப்போ நம்ம கேட்டகரி rank அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப் ஜோனில் இருக்கீங்க. உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு நைன்டி நைன் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் என்ன ஆகிடும், நிறைய பேர் வந்து பிஎஸ்டிஎம், இது நான் இதில் எதுலேயுமே பிஎஸ்டிஎம்மை ஆட் பண்ணவே இல்லைங்க. பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் எதுலையாவது ஓப்பனில் எடுப்பாங்க. அதே மாதிரி பிகாம் இருக்கிற ஆள் வந்து என்ன பண்ணுவார், அவர் இந்த கேட்டகரியில் எடுக்காமல் அவர் ஜென்ர அந்த ஜேசிஏ எடுக்க ஆரம்பிப்பார். அப்போ என்ன ஆகிடும், இந்த நம்பர் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு டூ டு த்ரீ பர்சன்டேஜ் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதுதான் கட் ஆஃபாக நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கான ஓவரால் rank அப்படின்னு பார்த்தீங்கன்னா three three eight three. So இது எல்லாமே நம்ம ஏற்கனவே கலெக்ட் பண்ணியிருந்தோம் ஒரு டேட்டா. சரிங்களா? அதில் ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. rank இருபத்தி ஆறு ஆரம்பித்து இருபத்தாறாயிரம் rank வரைக்கும் இருந்தாங்க அதில். ஸோ அந்த rank வச்சு என்னால் ஈஸியாக அதை மேப் பண்ணி போட முடிஞ்சது. சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ இவங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட். சரிங்களா? One forty eight point five வரைக்கும் இந்த தடவை இருந்தது. நம்ம இன்டர்வியூ மார்க் பார்த்த உடனே நான் வந்து சொன்னேன், நான் கட் ஆஃப் வந்து ரொம்ப கூட இருக்கும், ஒன் ஃபிஃப்டி அரௌண்ட் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ட்டு நான் அப்பன்னு சொல்லிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேள்வியெல்லாம் பண்ணாங்க, அவ்வளோலாம் போகாது, கம்மியாக தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ ஆனால் பாருங்கள், one forty eight point five அளவுக்கு கட் ஆஃப் இந்த டைம் வந்திருக்கு பிசிக்கு. எம்பிசிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, எம்பிசிக்கும் நிறையா தான் இருக்குது. One forty eight point two five வரைக்கும் வந்திருக்கு. சரிங்களா? ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இதே மாதிரி தான் அப்ளை பண்ணியிருக்கேன் நான். எம்பிசிக்கு வந்து இப்போ மொத்தமாக இருக்கக்கூடிய எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடியது ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. டே ஃபோர் வரைக்கும் முடிஞ்சது நானூற்றி இருபத்தி எட்டு. இந்த ரெண்டு ரேங்க்கையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வருது. ஸோ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு rank வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஓவரால் ரேங்க்கில் என்ன இருக்கணும்னா மூணாயிரத்தி நானூறு இருக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி முந்நூறு இதெல்லாம் எத்தனாவது டேயில் வரும் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஒரு நாளைக்கு நானூறு பேரை கூப்பிட்றாங்க அப்படின்னா எட்டு நைன்த்து டே நைன்த்து டேயில் நீங்கள் வந்து போகிறவங்க ஃபஸ்ட் பேட்ச் போகிறவங்களுக்கு வ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? செகண்ட் பேட்ச் போகிறதுலேருந்து பிசி எம்பிசிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகிட்டே இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க. ஸோ இது என்னென்னா நான் உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாதுங்க. வரக்கூடிய விஷயத்த, நடக்கக்கூடிய விஷயத்த ஸோ இதில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து எக்ஸாக்டாக நடக்கும் அப்படின்றத அப்படின்ற அளவுக்கு ஓரளவு உண்மை இருக்குது இதில், சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களை அடுத்த நிலைக்கு தயார்படுத்திக்கோங்க. குரூப் ஃபோருக்கு ஒழுங்காக படிக்க ஆரம்பிங்க. நான் கொஞ்சம் பின்னாடி இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் குரூப் ஃபோருக்கு ஒழுங்காக படிங்க. குரூப் டூ டூ ஏ அடுத்து வருது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இதெல்லாம் என்ன rank, மூணாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம், நான் மூணாவது rank நாலாவது rank எடுக்க போகிறேன் அப்படின்ற அளவுக்கு தெளிவாக நீங்கள் உட்காந்து படிங்க. கண்டிப்பாக வந்து நல்ல மார்க் அப்படின்றது வரும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி நான் போட்டப்போ one forty eight point two five அப்படின்றது எம்பிசியோடைய கட் ஆஃபாக இருந்தது. எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா one forty two point seven five one forty two point seven five அப்படின்றது கட் ஆஃபாக இருந்தது. ஐந்தாயிரம் ரேங்க்குள்ளே இருந்தது அப்படின்னா ஸோ ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி செவன் அவங்களுடைய ஓவரால் rank, சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம அதாவது கம்யூனிட்டி rank. ஸோ இந்த thousand eight hundred and forty seven அப்படின்றது அவங்களுடைய community rank. Three three eight three அப்படின்றது தான் அவங்களுடைய ஓவரால் rank. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி தான் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? ஸோ நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறேன் ஓரளவு. இதை வச்சுட்டு நீங்கள் ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். ஸோ அடுத்த எக்ஸாம் படிக்கிறத தவிர வேறு வழி கிடையாது நமக்கு. ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். இவ்வளோ நாள் நம்ம ஹோல்ட் பண்ணியிருப்போம், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக இந்த கனவை சுமந்துட்டு ஓடி இருப்போம். நான் ஒரு நாலாயிரம் ரேங்க்கு மேலே போயிடுறேனே, எனக்கு வருமா வராதா அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே இந்த tnpsc நம்மளை ரொம்ப நாளாக வச்சு காக்க வச்சுட்டாங்க, சரிங்களா? நம்ம என்னென்னா இந்த ஏஜில் படித்தது மனசில் கண்டிப்பாக ஏறும். இந்த பயத்தினால உடனே ஏறாமல் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள் நீங்கள், ஐயோ நான் இப்போ எனக்கு பழைய வேலையும் கிடைக்கல, இப்போ என்னால் படிக்கவும் முடியல அப்படின்ற நிலைமைக்கெல்லாம் போகவே போகாதுங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் கிளியர் பண்ண பொண்ணு ஆறு அட்டம்ப்ட், அதாவது இல்லை ஒம்பது அட்டம்ப்ட் எடுத்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆறு அட்டம்ப்டில் ப்ரிலிம்ஸ் கூட கிளியர் பண்ணாத ஒரு பொண்ணு அவங்க வந்து இப்போ யூபிஎஸ்சி ஐஏஎஸ்ஸே கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சிலேயும் அது மாதிரி ஹார்ட் ஹிட் பண்ணி ஜெயித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு குரூப் ஃபோர் எழுதி அந்த குரூப் ஃபோரே கிடைக்காதவங்களாம் குரூப் ஒனில் டெப்டி கலெக்டர்லாம் ஆயிருக்காங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இனி எ அது அடுத்து வரக்கூடிய குரூப் டூ ஏல இன்டர்வியூ கிடையாது, அது குரூப் டூவில் இன்டர்வியூ கிடையாது, டூ ஏல டெஸ்கிரிப்டிவ் கிடையாது. அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயம். இப்போ இருந்து கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிங்க அப்படின்னா இந்த விஷ இந்த எக்ஸாமை ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? நான் கண் கூட பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ப்ரிலிமினரிக்கு ஒரு நாலு மாதம் திட்டமிட்டு படிப்பாங்க. ஸோ இது இப்படி தான் நான் படிக்க போகிறேன் அப்படின்றத ரொம்ப தெளிவாக படிப்பாங்க. கரெக்டாக ஒரு டாபிக் படிச்சுட்டு அதை ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கான டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பார்த்துட்டு அதை ப்ரா அதை வந்து ப்ராசஸாக ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? இங்கே வேல்யூஸும் ப்ராசஸும் தான் உங்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகும். இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம அதிக அதிகமான டெஸ்ட் எழுதி பார்த்தா இந்த எக்ஸாமில் இந்த மார்க்லாம் வந்து நம்ம வந்து சிங்கிள் டிஜிட் rank அப்படின்றது இல்லை டபுள் டிஜிட் rank அப்படின்ற அளவுக்கு நம்மளால் போக முடியும். எல்லாருமே திறமைகளோடு தான் நம்ம இருக்கிறோம், சரிங்களா? இந்த எக்ஸாமில் நம்ம பின்னாடி வந்துட்டோம், இந்த எக்ஸாமில் நமக்கு வேலை கிடைக்கல அப்படின்றது நம்மளுடைய அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய உந்துகோலாக இருக்கணும். என்னென்னா நீங்கள் தோற்ற இடத்துல திருப்பி ஜெயிக்கிறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய போதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் உணர ஆரம்பிங்க. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருப்போம், ஆனால் தோக்கிற நிலைமை அப்படின்றது நமக்கு வர்றப்ப ஸோ அடுத்த வெற்றியை நோக்கி நம்மளுடைய இலக்கை தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி போகணும். ஸோ அடுத்த நிலையை நோக்கி போகாமல் இருந்தால் நம்ம இன்னும் குரங்காகவே இருந்திருப்போம் இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த மார்க்கு இந்த rank ஐயோ வரலையே அப்படின்றதுக்காக நொடிஞ்சு போயிடாதீங்க. உங்களுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்கு. ஏன்னா நீங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜான இந்த இடத்த நீங்கள் பிடிச்சிட்டிங்க, இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் தான். சீக்கிரமாக தோண்டிங்கன்னா தங்கம் கண்டிப்பாக கிடச்சிரும். ஓகேங்க. ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் பார்ட்டுங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறதுனால நிறைய பேருக்கு என்னால் எஸ் நோ அப்படின்லாம் சொல்ல முடியலைங்க, சரிங்களா? ஸோ எனக்கு வந்து என்னென்னா ஒரு சிலருக்கு கேட்பாங்க, அவங்களுக்கு வராது அப்படின்னு தெரியும். அப்பயும் என்னால் வந்து உங்களுக்கு வராது அப்படின்ற சொல்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு அவங்க தைரியம் இருந்தாலும் எனக்கு வந்து சொல்கிற அளவுக்கு தைரியம் இல்லை, பாவமாக இருக்கும். ஸோ அதுதான். ஓகே. ஸோ இப்போ வந்து நமக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு பார்ட் டூ இது. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா இந்த revenue, rural development, level twelve, P S T M தவிர மற்ற எல்லாமே எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்பெஷல் கேட்டகரியில் இருந்தால் கொஞ்சம் இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ட்ரெஷரி தான் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கு, சரிங்களா? ட்ரெஷரி நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ட்ரெஷரியில் இன்னும் சீட் கம்மியாக தான் இருக்குது. பிசி கேட்டகரி அப்படின்னு நினைக்கிறேன் நான். ட்ரெஷரியில் இன்னும் கொஞ்சம் சீட் தான் இருக்குது. இந்த ட்ரெஷரி வந்து ஃபஸ்ட்டு செஷன் போகிறவங்க, திங்கக்கிழமை ஃபஸ்ட் செஷன் போகிறவங்களுக்கு எல்லாருமே எடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸாக என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, ட்ரெஷரியில் நிறைய வேகன்சி இருக்கும். Two thousand nine batch, ten batch, triple seven batch வந்து எல்லாருமே இப்போ அடுத்த ப்ரொமோஷனுக்கு போகிறதுனால அந்த வேகன்சிஸ் அப்படின்றது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். என்னென்னா இப்போ ஆல்மோஸ்ட்டு இப்போ நீங்கள் எந்த துறை எடுத்தாலுமே கூட ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி வெளியில் போய் வேலை செய்வதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு சில ஊரில் சீட்டே இல்லை, அதாவது காலி பணியிடமே இல்லை அப்படின்றக்கப்ப நம்ம வெளியே போய் தான் வேலை செய்யணும், வேறு வழி கிடையாதுங்க, சரிங்களா? என்னென்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சிங்கன்னா அடுத்தடுத்த ப்ரொமோஷன் பேட்சஸ் போகுது அப்படின்னா அந்த காலி பணியிடத்தை வச்சு நம்ம திருப்பி நம்ம ஊருக்கு வந்துடலாம், ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரொமோஷனும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி தாங்க, குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து வருஷம் அப்படின்றது ஆகுது. ஸோ ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், ஆனால் எனக்கு மூணு வருஷத்தில் வருமா அஞ்சு வருஷத்தில் வருமா அப்படின்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது. அப்புறம் நம்ம என்னென்னா பணியில் சேர்றப்பவே ஒரு ஏமாற்றத்தோடு சேருவோம், ஐயோ இன்னும் பத்து வருஷம் இதே வேலை தான் செய்யணுமா அப்படின்ட்டு. இந்த வேலையில் நீங்கள் இப்போ சேர்றீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணுற நிறைய பேர், சார் நான் இதுக்கு அடுத்து படிக்க போகிறேன், குரூப் ஒன் படிக்க போகிறேன் அப்படின்றத எல்லாருமே சொல்லுவீங்க. கண்டிப்பாக படிக்கணும். உங்களுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? வேலையே இல்லாமல் அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு நம்ம படிக்கிறத விட இப்போ எனக்கு சம்பளம் வருது, சம்பளத்தை வச்சுக்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு லீவ் போட்டு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகிட்ட திட்டு வாங்கிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அடுத்த நிலைமைக்கு நான் போக போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ உங்களோட வேலையை நீங்கள் தனித்தன்மையோடு செய்யுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே அதை நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஒரு கலெக்டராக இருந்தாலுமே கூட அந்த வேலை செய்கிறதுக்கு ஒரு பத்தாவது படிச்சிருந்தால் போதும், அந்த அறிவு இருந்தால் போதும், நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். ஸோ நீங்கள் எட்டு மணி நேரம் உங்கள் ஆஃபீஸில் உட்காந்து ஒரு செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதையும் ஒரு ப்ராசஸாக மாற்றி அதை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றத முடிங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா வேலை செஞ்சிங்கன்னா நிறைய வேலை தருவாங்க. அதனால் சாமர்த்தியமாக இருங்க. ஒரு ஆஃபீஸில் பத்து ஆர்ஐ இருந்தாலுமே கூட ஒரு ரெண்டு மூணு ஆர்ஐ தான் ரொம்ப ஸ்ட்ரூடாக இருப்பாங்க, சரிங்களா? ஸோ என்னென்னா அந்த வேலையை கரெக்டாக முடிக்கிறது, தெளிவாக இருக்கிறது, எல்லாருமே அறிவோடு தான் இந்த துறைக்குள்ளே போவாங்க. அங்கே போய் தான் அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் அப்படின்றது நடந்துடும். ஸோ கேட்டகரைஸ் பண்ணிவிடுவாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரிலாம் ஆகாமல் உங்களுடைய அடுத்த இலக்கு என்னவோ அதை நோக்கி போங்க. இதை வந்து இறுதி இலக்காக எடுத்துக்காதீங்க. நான் இப்போ ஒரு அசிஸ்டண்ட்டாக போயிட்டேன் அப்படின்ட்டு இறுதி இலக்காக எடுத்துக்காமல் அடுத்த இலக்கை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிங்க. அது அதுக்காக என்ன பண்ணுங்கள், ஒரு டேவை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். முன்னாடி வந்து நீங்கள் அண்ணா நகரில் ஒரு ரூமில் உட்காந்துட்டு ஃபுல் டைம் படிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்களால் அப்படி படிக்கவே முடியவே முடியாது. ஆஃபீஸில் அந்த அன்னைக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க, அதை நீங்கள் சரி பண்ணணும், சரிங்களா? அந்த டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணணும். அப்போ இந்த நாளைக்குள்ள டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு நோக்கி நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழித்து வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் மறந்துடுவீங்க. ஸோ அதை மறக்காமல் இருங்க, கண்டிப்பாக அடுத்த நிலையை நோக்கி போயிடலாம் நம்ம. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது இந்த ட்ரெஷரிக்கு அடுத்தது சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஹெச்ஆர்சிஇ டிபார்ட்மெண்ட். ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க, சரிங்களா? அந்த சென்னையில் இப்போ எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர், அவர் வந்து civil supplies department எடுத்துருக்கிறாருங்க. அதுவும் அவர் ஜாப் ப்ரொஃபைல் அப்படின்றத அவர் ரொம்ப விசாரித்து ஒரு பத்து நாளாக இதே ஃபீல்டு ஒர்க் பண்ணி பயங்கரமாக விசாரித்து எடுத்து இந்த டிபார்ட்மெண்ட் அவர் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாருன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓகே, ஸோ என்ன சொன்னார் அப்படின்னா இது வந்து ரெவென்யூ மாதிரியே தான், கிட்டத்தட்ட ரெவென்யூவே தான். சென்னையில் மட்டும்தான் இதற்கான வேக்கன்சிஸ் அப்படின்றது இருக்குது. மற்ற டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துலேயுமே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் கீழேயே இது வந்துடும், சரிங்களா? ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆர்ஐ அவங்க தான் இந்த வேலையை செய்வாங்க. ஸோ இதில் மட்டும் சென்னையில் மட்டும் சென்னை மட்டும் ஒரு தனி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கும், மற்ற டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருக்காது. சிவில் சப்ளைஸில் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு வந்து இந்த ஃபீல்டு இன்ஸ்பெக்டராக போடுவாங்க. உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ரேஷன் ஷாப் கொடுத்துட்டு அங்கே போய் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரியான ஃபீல்டு வேலை நிறையா இருக்கும். இதற்கு மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷனில் நீங்கள் வந்து ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் வரைக்கும் போகலாம் அப்படின்றாங்க. அதாவது இப்போ அசிஸ்டண்ட்டாக சேருவீங்க, சூப்பர்னன்ட்டு, அடுத்து மேனேஜர், அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர். ஸோ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு ரேஷன் கடைங்க இருக்குது அப்படின்றாங்க. ஒரு ஒருத்தருக்கு ஜோன் ஜோனாக பிரித்து வச்சுருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த ஒரு ஜோனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு கடை அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபீல்டில் போய் வெரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னென்னா கவனமாக இருந்து பார்க்கக்கூடியமான ஒரு துறை தான். நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா சீட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய கமிஷனர் ஆஃபீஸில் சீட் வாங்கிட்டு அந்த வேலையை பார்த்து முடிச்சுட்டு, அதாவது நீ படிக்கிற வேலையை முடிச்சுட்டு அப்புறமா கூட நீங்கள் ஃபீல்டுக்கெலாம் போய்க்கலாம். இப்போ ஏன்னா அடுத்து குரூப் ஒன் எக்ஸாம் உடனே நியர்பை வர்றதுனால ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே இப்போ படிச்சிட்ருக்குறோம், சரிங்களா? ஸோ அதனால் அதுதான் ரொம்ப முக்கியமான இலக்கு. அடுத்து ஒரு நாலு அஞ்சு மாதத்தில் டக்குன்னு வந்துடும். ஓகே, ஸோ இது வந்து சென்னையில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு. நைன்டீன் ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபுட்ஸ் எஃப்சிஐலேருந்து வாங்குவாங்க, ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து கமாடிட்டிஸ் வாங்குவாங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய், கொண்டக்கடலை, பச்சை பயிறு இதெல்லாம் வாங்குவாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்துக்கு தருவாங்க. ஸ்கூல், காலேஜ், அதாவது ஸ்கூலுக்கு தருவாங்க, பால்வாடிக்கு தருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த கணக்கை சரி பண்ணுறது, ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் நீங்கள் அங்கேயும் போய் பார்க்குறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இது வந்து அரிசி கடத்தல் தடுக்கிறதுக்காக ஏடிஜிபி தலைமையில் ஒரு விங்கே இருக்கும், சரிங்களா? சி சிஐடி விங்கே ஒன்று இருக்கும். ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இவங்களோட அசோசியேட்டாக இருப்பாங்க. தனி விஜிலன்ஸ் விங்கே இங்கே இவங்களுக்காக இருக்கும். ஸோ இதுதான் இந்த டிபார்ட்மெண்ட். சிவில் சப்ளைஸ் வந்து நீங்கள் சென்னையிலேயே நீங்கள் இருந்து படிக்கணும் அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். சபார்டினேட்டாக இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் தனியாக ஃபீல்டில் போய் ஆடிட் பார்க்குறது, அதாவது நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயந்தான். இதெல்லாம் நீங்கள் இந்த ஆப்ஷனை கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்து police department. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். யூனிஃபார்ம் போடாத போலீஸ், இன்ஃபேக்ட் இன் மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ ட்ரெஷரிக்கு வரதுனாவே ரெண்டு ஏட்டையாவையும் கூடயே கூட்டு வருவாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி இருப்பாங்க. அவங்க ஜீப்பில் தான் வருவாங்க. நிறைய பா இது நான் நான் பார்த்த வரைக்கும்ங்க, சரிங்களா? ஸோ ஒரு சில இடத்துல அப்படிலாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நான் பார்த்ததை நான் சொல்கிறேன். அவங்க மோஸ்ட்லி பவர்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து க்ளோஸ்லி அசோசியேட் வித் எஸ்பி அந்த கேடரில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ் மேனெல்லாம் இவங்களை பார்த்து கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க. ஸோ எல்லா விதமான வசதியும் இருக்கும், கேன்டீன் இருக்கும். என்னென்னா மோஸ்ட்லி உங்கள் ஊர்லேயே கிடைக்கும். ஸோ மோ மோஸ்ட்லி அசிஸ்டன்ட் போஸ்ட் அப்படின்றதுனால அந்தந்த ஏன்னா வேகன்சிஸ் நிறையா இருக்கிறதுனால அந்தந்த ஊர்லேயே கிடைக்கும். ப்ரமோஷன் சான்சஸ் இன்ஃபேக்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அப்படின்றது ஆகும் சூப்பர்டென்ட் அப்படின்றது ஆகிறதுக்கு.
இருந்தாலுமே கூட டிஸ்ட்ரிக்ட் வேணும் எனக்கு அப்படின்னு இருக்கவங்க இந்த போஸ்ட்லாம் கன்சிடர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் குழந்தைங்களுக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னா அது ஸ்கூலில் அசிஸ்டன்ட் போடுவாங்க, இல்லைன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் போடுவாங்க. ஒன்லி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஒர்க் தான் பார்க்கணும். உங்களுக்கு weekend, government holiday, summer holiday, winter holiday எல்லாமே இருக்கும். இஎல் கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஊரில் இருக்கிறேன், மேரிட் நான், விமனாக இருக்கிறேன், நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிபார்ட்மெண்ட்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ ஃப்ரீயாக இருக்கும் மீன்ஸ் அந்த வேலையை நீங்கள் எட்டு மணி நேரம் செய்யணும் அப்படின்னு கிடையாது, ஒரு டூ ஹவர்ஸ்லேயே உங்களால் செஞ்சு முடிச்சிட முடியும். ஸோ அந்த லெவலுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் கன்சிடர் பண்ணுங்கள். அது இன்றைக்கி அதாவது நீங்கள் வ நீங்கள் போகிற அன்னைக்கு இருக்கக்கூடிய வேக்கன்சிஸில் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், சரிங்களா? இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டும் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட். ஸோ அதுவும் கண்டிப்பாக எடுக்கலாம். என்னென்னா இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் வேலை நிறையா இருக்கும். இப்போ டெல்டா ரீஜன்லலாம் ஒரு இண்டஸ்ட்ரியும் கிடையாது. ஆனால் இதில் வந்து வேக்கன்சி இப்போ சென்னையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்றதுனால யாரும் எடுக்காமல் இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அது ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட், அதெல்லாம் நம்ம எடுக்கலாம். எனக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை எப்படி இன்னும் விட்டு வச்சுருக்காங்க அப்படின்றது தான். டிரான்ஸ்போர்ட்லாம் டே ஒன்லேயே முடியும். பழைய குரூப் டூ, அதாவது குரூப் டூ ஏல டே ஒன் ரெஜிஸ்ட்ரேஷனும் டிரான்ஸ்போர்ட்டும் மாறி மாறி எடுப்பாங்க. அதை ஏன் எடுக்காமல் இருக்கிறாங்கன்னு தான் தெரியல. ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருந்தீங்க இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் எடுக்கலாம். நான் போஸ்ட் ப்ரொஃபைல் வீடியோ கூட போட்டிருப்பேன் அதை பற்றி, சரிங்களா? நான் மோஸ்ட்லி இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாத்த பற்றியும் குரூப் ஃபோருக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நான் ஏற்கனவே போட்டிருக்காங்க. அதனால தான் நான் தனித்தனியாக வீடியோவாக போடல. ஓகே, லேபர் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் போகிற டே ஃபைவ்ல இதெல்லாமே இருக்கும். ஸோ அதனால் இந்த போஸ்டெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். விமனாக இருந்தீங்கன்னா சோஷியல் வெல்ஃபேர் எடுக்கலாம், சோஷியல் டிஃபென்ஸும் எடுக்கலாம். ஒன்றும் ஹாஸ்டல்ஸு, சைல்டு ஹோம் இதுதான் இதெல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். சேலம் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா செரிகல்ச்சர் எடுங்க, டைரக்டரேட் இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கேயே போஸ்டிங் நம்ம வாங்கிக்கலாம். யூனிட் ஆஃபீஸ் இருக்கும், டைரக்டர் ஆஃபீஸ் இருக்கும். அதனால் அதுக்கு இதுக்கும் மாற்றி மாற்றி மூணு வருஷம் அப்படின்ட்டு ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபரில் போயிட்டு வந்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஐஏஎஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, வெளியில் போடுறாங்கன்னா ஐஏஎஸ்லாம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவாங்க. ஸோ அதனால் இப்போ இருக்கிறவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார், எனக்கு கிடைக்காது அப்படின்றத கன்சிடர் பண்ணி எடுக்காதீங்க. நீங்கள் தான் முப்பது வருஷம் இருப்பீங்க, அவங்களாம் மூணு வருஷத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ எவ்வளோ பெரிய உயர் அதிகாரி வந்தாலுமே கூட ரிட்டையர் ஆகி போயிடுவார் அவர். நீங்கள் தான் இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் இருக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் தான் பில்லர்ஸ், சரிங்களா? அவங்களாம் வந்து மேற்பார்வையிட்டுட்டு போகிறவங்க தான். ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் நீங்கள் தான். ஸோ லேபர் டிபார்ட்மெண்ட்டும் எடுக்காமல் இருக்காங்க. லேபர் டிபார்ட்மெண்ட் இன்ஃபேக்ட் ரொம்ப நல்ல டிபார்ட்மெண்ட். குரூப் டூவில் டாப்லேயே இருக்கும் இன்டர்வியூ போஸ்ட்டில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர். என்னென்னா இதில் அசிஸ்டண்ட்டாக இருந்து நீங்கள் சூப்பரண்டன்ட் ஆகி அப்புறம் வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர் அப்படின்றது ஆக முடியும். இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் வரக்கூடிய நாளில் கன்சிடர் பண்ணுங்கள். அதாவது இப்போ இன்றைக்கி நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு என்ன செட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது போவோம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போங்க, சரிங்களா? ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு அதை எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து போலீஸ்மேன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதே மாதிரி தான். ஆனால் அவங்களுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஃபாரஸ்ட்டாக ஆக முடியும், அந்த ஒரு சான்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதாங்க இன்றைக்கி இன்றைக்கான அப்டேட்டு. பார்ப்போம் இது எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ வேலை கிடைக்கல, எனக்கு மார்க் வரல அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு அரசு வேலை, அவ்வளோதாங்க. இதில் வராமல் இருந்திருந்தால் எவ்வளோ பேர் எவ்வளோ பெருசாக சாதிச்சிருப்பாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டாப்பர். ஆனாலும் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் சாதாரண ஒரு வேலை தான் செஞ்சிட்ருக்காரு. அவருடைய பொட்டென்ஷியலுக்கு அவர் இன்னும் பெரிய ஆளாக ஆயிருந்திருக்கலாம். ஸோ என்னென்னா உங்களுடைய திறமையை ஒரு அடக்கி வைக்கக்கூடிய ஒரு சின்ன பாத்திரமாக கூட இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் இருக்கலாம். இது வரலை அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இதெல்லாம் நினச்சி பாருங்கள். இல்லை அப்படின்னா நான் இன்னும் கூட பெரிய ஆளாக வளருவேன் பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ ஓகே, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து நான் எப்படி இருக்கிறேன்னு பாருங்கள். நீ கவர்மெண்ட் சர்வீஸ் போயிட்ட, நான் ஏதாவது போய் ஒரு சுயதொழில் பண்ணுறேன், இல்லைன்னா நான் அப்ராட் போகிறேன், நான் போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஓகே, ஸோ இதுதான் இன்றைக்கோட அப்டேட்டுங்க. பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுதுன்ட்டு. நன்றி.